உடம்பு எக்ஸ்ட்ராடினரி, பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் முன்னேற்றம். இந்த கும்பராசிக்கு இந்த மாதம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். பணக்கார வாழ்க்கையை நீங்கள் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முடியல நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. கடனை அடைக்கலாம். சொந்த பந்தத்துக்குள்ள உங்களுடைய பெயர் வந்து நல்ல கண்ணியமாகவும் எக்ஸலண்ட்டாகவும் உங்களுடைய பெயர் முன்னேற்றங்களும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். மிகப்பெரிய பணக்காரனாக மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அப்போ நல்ல சிந்தனைகளை நம்ம சிந்திச்சு நல்ல விஷயங்களை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறீங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit. நண்பர்களே, இந்த வீடியோ இந்த செப்டம்பர் 2025 கும்பராசிக்கு எப்படி இருக்குங்க வீடியோ. இந்த வீடியோவை நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியா சிலிக்கான் வேலிக்கு பக்கத்தில் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டிலேருந்து உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன், யூஎஸ்ஏல கலிஃபோர்னியா ஸ்டேட்லேருந்து. இந்த அஸ்ட்ராலஜிங்கிறது, ஜோதிடங்கிறது நல்லா பிளான் பண்ணி அந்த பிளானை நோக்கி போய் வெற்றி அடைகிறது தான். நிம்மதியாக இருக்கிறது எப்படி, மகிழ்ச்சியாக இருக்கிறது எப்படி, ஜெயிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 5 வருட இலக்கை நம்ம 6 மாதத்தில் ஒரு வருஷத்தில் அடைஞ்சிடணும். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணி பிளான் பண்ணி நான் ட்ராவல் ஆகிறேன், எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் கைடு பண்ணுறேன். அப்போ நீங்கள் நான் சொல்கிற இந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துட்டு நீங்களே என்னோட ட்ராவல் ஆனீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை பார்த்து ட்ராவல் ஆகும் பொழுது வெற்றி எளிதாக இருக்கும். ஏன் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம்னா, இந்த கும்பராசிக்கு இந்த மாதம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். எப்படி எக்ஸலண்ட்டாக இருக்குன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு கன்சிஸ்டண்ட்டாக அந்த குரு வந்து உங்கள் ஜென்மத்தில் இருக்கிற ராகுவை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கார். அப்போ உங்களுடைய உடம்புக்கும் மனசுக்கும் எக்ஸ்ட்ராடினரி அந்த வாழ்க்கையை அந்த குரு ராகுவும் கொடுத்துட்றாங்க. 7ஆம் வீட்டில் கேது, எந்த கிரகமும் அந்த கேதுவை பார்க்கறதில்ல. ஆனால் ஒரு செப்டம்பர் ஆரம்பிக்கிற பொழுதே சூரியன் கேது சேர்க்கை, புதனும் சேர்ந்து வந்துடுறாங்க. அந்த செப்டம்பர் மிடில் சூரியனும் புதனும் கன்னிராசிக்கு போயிடுறாங்க. அதே டைமில் உங்களுக்கு சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு செப்டம்பர் 15ஆம் தேதி சிம்மராசியில் வந்து சுக்கிரன் கேது வந்து 7ஆம் வீட்டில் சுக்கிரன் சேது சேர்ந்தால் மகாலட்சுமி யோகம் எக்ஸ்ட்ராடினரி. அப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட சனி வந்து 2ஆம் வீட்டில் வக்கரம் கோடீஸ்வர யோகம், குரு ராகுவை பார்க்குறான், அந்த ரெண்டு அற்புதம். கேது சூரியன் புதன் சுக்கிரன் லவ்லி. செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ல், ஆனால் குருவுக்கு 4ஆம் வீட்டில் குருமங்கள யோகம். செவ்வாய் 9ஆம் வீட்டுக்கு வருவான், குரு செவ்வாயை பார்ப்பான். அப்போ என்ன அர்த்தம்? அதுவும் குருமங்கள யோகம். அப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த 7ஆம் வீட்டில் இருக்கிற சூரியன் புதன் கேது வேணால் தொந்தரவு செய்யலாம். அப்போ என்ன பலன் சொல்லலாம்? உடம்பு எக்ஸ்ட்ராடினரி, மனசு லவ்லி, பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. வண்டி வாகன பயணங்கள், வேறு நாடு, வேறு ஸ்டேட்டு, ப்ரொமோஷன், உத்தியோகத்தில் முன்னேற்றம், இந்த மாதிரி பல விஷயங்களை உங்கள் உடம்பு மனசும் அனுபவிக்க போகுது. ஜென்மராகு உடம்புக்கு எந்த குறையும் கொடுக்காது, டயர்டாக்கும். ஆனால் நீங்கள் அது டயர்டில் வெற்றி அடைகிறீங்க. செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை குடும்ப விருத்தி, லவ்லியா ராயலா பணக்கார வாழ்க்கையை நீங்கள் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், சூரியன் புதன் கேது சேர்க்கையோட இருந்து அந்த கேது உங்களுடைய 8ஆம் பார்வையாக சனியை பார்க்கிறான் 2ஆம் வீட்டில். ராசிய சனி 2ஆம் வீட்டில் இருந்தாலே கோடீஸ்வர யோகம். அப்போ பணம் அந்தஸ்து மரியாதையில் அது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வந்துடுறான். எடுக்கிற முடியல நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. எதனாலனா அந்த 3 குறி செவ்வாய் 3ஆம் வீட்டையே பார்க்கலாம் இந்த மாதம் முழுவதும். ஆக்சுவலாக 13 செப்டம்பரில் வந்து நமக்கு செவ்வாய் பயிற்சி. அந்த செவ்வாய் பயிற்சி வந்து 8ஆம் வீட்டில் இருக்கிற வரைக்கும் குருமங்கள யோகம், 8ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்த்து ஜெயிக்க வைக்கிறார். 13 செப்டம்பர்ல குரு பார்வை பெற்ற துளராசிக்கு பயிற்சி அடைஞ்சிடறாரு. குரு பார்வை வாங்கிட்டு 7ஆம் பார்வையாக 3ஆம் வீட்டை பார்க்கிறாரு. அந்த குருமங்கள யோகங்கிறது ஆல்மோஸ்ட் அந்த செப்டம்பர் முழுவதும் இருக்குது. அப்போ செப்டம்பர் முழுவதுமே 3ஆம் வீட்டை தன் சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ எடுத்த முடியல பியூட்டிஃபுல்லாக ஜெயிக்கிறீங்க. அப்போ என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம்னு கூட சொல்லலாம். எதுக்கும் ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகத்தில் நல்ல முடிவு எடுக்கலாம், நல்லா ஜெயிக்கலாம்னா நீங்கள் பட்டாசு கிளப்பிட்டு போயிட்டு உங்களால் வெற்றி அடைய முடியும். அப்போது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடையிறீங்க. முடிவெடுத்து சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம் எல்லாமே அருமையாக அமையும். எப்படி அருமையாக அமையும்னா, அந்த உங்களுக்கு நாலுக்குரிய சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டில் மறையிறான்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவருடைய சாரம் வந்து புதன் சாரம், சனி சாரம். உங்கள் ராசிக்கு 5க்கும் ராசிக்கும் அதிபதியான சாரம். அப்போ கண்டிப்பாக சுக்கிரன் உங்களுக்கு வண்டி வாகனம், சொத்து விருத்தி, கடனில் வண்டி வாகனங்கள் வாங்குறது, கடன் கிடைக்கிறது, போட்டியில் ஜெயிக்கிறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் தர்றார். அதாவது உழைத்து ஒரு பெரிய வெற்றியை அடையலாம் அப்படி சொல்லலாம். கடனை அடைக்கலாம், புதுசாக கடன் வாங்கலாம், பணத்தை ரொட்டேட் பண்ணலாம், வாழ்க்கையில் நீங்கள் அருமையாக முன்னேறலாம் அப்படின்னு இந்த வார்த்தை வருது. பெயர், புகழ், மரியாதை, குழந்தைங்க இதெல்லாம் எக்ஸ்ட்ராடினரி, இந்த கிரேட்டாக இருக்க போகுது. வீட்டுக்கு வெளியிலையும் ராயல், வீட்டுக்குள்ளாரே ராயல் வந்துடும். இப்போ நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்கிற விஷயத்துக்கு வந்துடுறேன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு எனது அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். இப்போது நான் தனியாக நிறைய வீடியோக்கள் போடுவேன், மனதில் ஜெயிக்கிறது எப்படின்னு. அதை கம்மியாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அது வந்து அது ஒரு சினிமேட்டிக்காக இருக்காது. வாழ்க்கையில் வெற்றியின் ரகசியம் எப்பொழுதுமே எளிது. அன்பா இருங்க ஜெயிச்சலான்னு சொல்லிடுவோம். ஆனால் யாரும் அன்பா இருக்கிறது தயாராக இல்லை. தைரியமாக இருங்க ஜெயிச்சலாம்னு சொல்லுவோம். யாரும் தைரியமாக இருக்கிறது தயாராக இல்லை. நிம்மதியை தேடுங்க ஜெயிச்சலாம்னு சொல்லுவோம். ஆனால் யாருமே நிம்மதியை தேடுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் என்னை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருவேன், தைரியமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருவேன். ஏன்னா நிம்மதியும் மகிழ்ச்சியும் தான் வெற்றியின் விளையாட்டி, நம்பிக்கையும் தைரியம் தான் வெற்றியின் விளையாட்டி. நிம்மதியாக இருந்தாலோ, நம்பிக்கையாக இருந்தாலோ, தைரியமாக இருந்தாலோ, மகிழ்ச்சியாக இருந்தாலோ நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறிடுவீங்க. இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிற எல்லாத்துட்டையும் இந்த 4 குணமும் வரும். அந்த 4 குணத்தை எப்படி கொண்டுட்டு வரதுன்னு தான் நான் தொடர்ந்து எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கிறேன், தியானத்திலையும் ஜோதிடத்திலையும். அது மாதிரி என்னோட வீடியோக்களை பார்க்குற பொழுது ஒரு பெரிய கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு போகிற நம்ம லைஃப் பார்ட்னர்ஸோட நண்பர்களோட நல்லா போகும், பயப்பட வேண்டியதில்லை. ஏழாம் வீட்டில் கேது இருக்கலாம், எந்த தவறும் இல்லை. சூரியன் புதன் சேரனாலே ஒரு பெரிய குறையில்லை. ஸோ இது ஒரு ஸ்மூத் டிராவலிங் சொல்லிக்கலாம். காரணம் கேதும் சூரியனும் சேரக்கூடாது தான். ஆனால் கேது இருக்கிறதே சூரியன் வீட்டில். அப்போ சூரியன் கேதுவை கடந்து போகிற பொழுது கேதுனால சூரியன் ஒன்றும் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இந்த ட்ரிப் சூரிய கிரகணம் வர்றதில்லை. அப்போ இந்த மாதம் நண்பர்களோடையும் கூட்டாளியோடையும் உங்களுக்கு நல்லா டிராவல் ஆகும். அதே மாதிரி 8ல செவ்வாய் குருமங்கள யோகம், 9 செவ்வாய் குருமங்கள யோகம், ஃபர்ஸ்ட் 2 வாரம் 13 செப்டம்பர் வரைக்கும் 8ஆம் வீட்டில் குருமங்கள யோகம், அதன் பிறகு 9ஆம் வீட்டில் குருமங்கள யோகம், லாங்குவிட்டி, உடல்நல உறுதி இதெல்லாம் மிக அருமையாக இருக்குது. திறமையும் புத்திசாலித்தனமும் அழகாக ஜெயிக்குது. அப்பாவுடைய அதில் நீங்கள் வந்து இன்னும் உயரலாம். உங்களுடைய செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை உயரும். பூர்வீகத்துக்கு போனால் போகலாம் வரலாம். சொந்த பந்தத்துக்குலாம் உங்களுடைய பெயர் வந்து நல்ல கண்ணியமாகவும் எக்ஸலண்டாகவும் உங்களுடைய பெயர் முன்னேற்றமெல்லாம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இப்போ அதுலேயும் நீங்கள் கிரேட்டாக போகிறீங்க. இதில் எல்லாத்தோட சிறப்பு நீங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களுடைய லாபஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறான், லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறான், லாபஸ்தானத்தை வக்கர சனி பார்க்கிறான். மிகப்பெரிய பணக்காரனாக மிகப்பெரிய வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா எக்ஸ்ட்ராடினரியா. அதாவது அது எப்படிங்க, நான் ஏழையா இருக்கேன், நான் பெட்டிக்கடை வச்சிருக்கேன், நான் ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் எப்படி பணக்காரன் ஆவேன்? ஜாதகத்தை போய் அஸ்ட்ராலஜர் பாருங்க. ஏன்னா நீங்க அடுத்த ஸ்டேட்டஸுக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கலாம். இப்போ மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க மாசம் 25,000 ரூபாய் தாண்டறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். மனதில் ஒன்று இல்லாமல் அது உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நான் உங்கள் மனதில் போடுறேன், மேலே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் ஒவ்வொரு மாதத்துலையும். அப்போ இதை நீங்கள் நம்ப பழகிற பொழுது உடைய ஆள் மனதுக்கு போய் இது நடக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஒரு 10-15 வருஷமாக அல்லது கடந்த 4-5 வருடமாக 2025 ஆகஸ்ட் பிறகு என்னுடைய வாழ்க்கை மாறிடும், வேற வெற்றியெல்லாம் மாறிடும்னு சொல்கிறேன். நான் அறியாமல் எனக்கு ஒரு ஃபோன் கால், நான் இப்போ யூஎஸ் வந்துட்டேன், என் வாழ்க்கை மாறிடுச்சு. நான் அறிந்து செய்யலை, என்னை வேறொருத்தர் இயக்கிறார், வேற ஒரு சில நபர்களை இயக்கிறாங்க. 200 பேத்துக்கு மேலே கலிஃபோர்னியாவில் மட்டும் எங்களை ஜாதகம் பார்க்குறாங்க. அதில் சில நபர்களை Contact பண்ணுறாங்க, வாங்க இங்கேங்கிறாங்க, நான் வர்றேன். அப்போ என்ன அர்த்தம்? என் மனதில் ஏற்கனவே போட்டு வச்சுட்டேன், அது நடக்குது. அப்போ மனதில் போட்டு வைங்க. ஏன்னா மனதுங்கிறது ஒரு விதை மாதிரி. எங்கள் அப்பா இறந்துட்டார், இறந்ததுனால நான் தோக்கல, ஏன்னா எங்கள் அப்பாவை நான் விதைச்சிட்டேன். எங்கள் அப்பா மாதிரி பல அப்பாக்கள் எனக்கு கிடைக்கிறாங்க. எங்கள் அப்பா புத்தி சொல்கிற மாதிரி நிறைய பேர் புத்தி சொல்கிறாங்க. எங்கள் அப்பா எனக்குள்ள வந்து இன்ட்யூஷனில் பேசுகிறார். அப்போ எதுவுமே அழிகிறது இல்லை, எண்ணங்கள் அழியாது, சிந்தனைகள் அழியாது. அப்போ நல்ல சிந்தனைகளை நம்ம சிந்திச்சு நல்ல விஷயங்களை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அப்போ செப்டம்பர் மாதம் எக்ஸலண்ட் ஆகுது, பெருசாக பணக்காரன் ஆகலாம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்க நல்ல அஸ்ட்ராலஜர் பாருங்க. அப்போ அஸ்ட்ராலஜிக்கலாக உங்கள் ஜாதகத்திலேயே நன்றாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 மடங்கு 3 மடங்கு கூட முயற்சி பண்ணி ஒரு பெருத்த வெற்றி அடையலாம். மெடிடேஷன் கற்றுக்கலாம், ஜெயிக்கலாம். ஜாதக பிரகாரம் நல்ல கைடன்ஸ் வாங்கிட்டு ஜெயிக்கலாம். நல்ல ரெமெடி, கோயிலுக்கு போகிறது, எப்படி சாமி கும்பிட்றது, எப்படி தியானம் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்குலாம் தெரியாத விஷயம், உண்மையாலுமே நம்மளுடைய வாழ்க்கையுடைய சித்தாந்தக்கெல்லாம் கடவுள் யாருன்னா பார்வதி அம்மன் தான். அது சிவபெருமான் கோயிலுக்குள்ள இருக்கிற பார்வதி அம்மன். நீங்கள் வெளியில் இருக்கிற கோயில் இருக்கிற அம்மனை விட இப்போ உதாரணத்துக்கு சமயபுர தாத்தா இருக்காங்க, பவர்ஃபுல் தெய்வம் தான். ஆனால் அவங்க அக்ரஸிவாக இருப்பாங்க. இதே இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள இருக்கிற ஒரு அம்மன் சன்னிதானம், அந்த அம்மன் சன்னிதானத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் அறிவும் வெற்றியும் நிறைஞ்ச அவ தருவா. அங்கே போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். பாரு, இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ப்ராக்டிக்கல் கைடன்ஸ் வந்து என்னைக்கு உங்கள்கிட்ட எங்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். தொடர்ந்து என்னோட ட்ராவல் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கனாலும் சரி, நான் ரெடி. ஏன்னா பிளான் பண்ணி கும்பராசிக்காரர்கள் அடுத்த ஜூன் மாதத்துக்கு முன்னால ஒரு 5 வருட இலக்கை அடையிறது பெட்டர், அடைய முடியும். உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ் வேணும், அல்லது மெடிடேஷன் கத்துக்கணும். நான் பாருங்க நல்லா தியானம் பண்றேன். நான் தியானம் பண்றேன், என் வாழ்க்கையில 5 மடங்கு 10 மடங்கு ஜெயிக்க முடியும்னு நம்புறேன். அதை நோக்கி பயணத்தில் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். எங்களோட நிறைய பேர் தியானம் கத்துட்டு அவங்களும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முயற்சிக்காம ஒரு லட்சியத்தை அடைய முடியாது. ஒரு கிரேட்டான வாழ்க்கையை வாழ்றதுக்கு இந்த மாதம் கும்பராசிக்கு பயன்பட போகுது. நீங்க என்ன பயன்படுத்திக்க விரும்புனீங்கன்னா தாராளமா எனக்கு மெயில் பண்ணுங்க. அஸ்ட்ராலஜிக்கலாவோ மெடிடேஷன்லயோ நம்ம பேசுவோம். பியூட்டிஃபுல்லா ஜெயிக்கலாம். நன்றி நண்பர்களே.